வணக்கம் கோபால், எப்படி இருக்குது டிஷர்ட்டு சாக்ஸு?
வணக்கண்ணா. நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்கேன்.
இந்த நாள் நாடாரத்து உள்ள போடு, நாடாரத்து உள்ள போடு. நாளைக்கு இந்த ரெண்டு நாள் போட்டு இன்னும் ஒரு சாக்ஸ் எடுப்போம். சாக்ஸ் வேண்டாம், சாதா பேண்ட்டு டிஷர்ட் எடுத்து போடலாம்.
சரி
ஓகே, இதுதான் இன்னும் போடணும்.
சரி, ஓகே.
இந்த மாதிரி டிஷர்ட் தான் இன்னும் போடணும், புரியுதா?
சரி.
இந்த இது பழைய துணி நேற்று போட்டதை கொண்டு இதில் போட்டு கடையில் போட்டு துவைக்க போட்டு.
ஹலோ ஹலோ,
கோபாலா இப்படி பார்க்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாருங்க, ஆளை முற்றிலும் சேஞ்ச் ஆகிருக்காப்புல, மாறி இருக்காப்புல.
ஆமாம் சார்,
வாய்ப்புகள் வந்து இப்போ இப்போதான் குமியுது கோபாலுக்கு.
நான் தான் சார். இருபத்தஞ்சி.
படங்கள், யூடியூப்கள் எல்லாம் வந்து குமிஞ்சிட்டு இருக்கு. இப்போதான் அந்த டிஷர்ட்டு வந்து கோபாலுக்கு வாங்கி கொடுத்தோம். டிஷர்ட்டு சாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். நல்லா இருக்கு உண்மையிலுமே கோபாலுக்கு இது நல்லா இருக்கு. எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஜோடி ஆப்பில். ஹலோ
இந்த மாதிரி இருக்கணும் எப்பவுமே கோபால், அதுதான் என் ஆசை.
ஹலோ,
செம்மையா மாறிட்டான் பாருங்க கோபால். அப்படியே அது என்ன எழுதிருக்கு டிஷர்ட்ல? டினிம் கிளப்பா, டினிம் கிளப்னு போட்டிருக்கு. அது என்னன்னு தெரியல நமக்கு. கோபால், அடுத்து எங்கே கிளம்பிட்டியப்ப?
ஆ, இந்த இப்போ ஒரு ஷூட்டிங் சொல்லிருக்கேங்க. அதுக்கு இந்த சேப்பக்கம்.
எந்த ஏரியாவில்? சேப்பாங்க என்ன யூடியூப் சேனலா படமா?
யூடியூப் சேனல்.
பேரு பேர் தெரியாது, பரவாயில்ல. இது இந்த ட்ரெஸ் போட்டு போறியா?
ஆ,
இல்லை வேற அன்னைக்கு ஒரு ட்ரெஸ் இருந்தியா புதுசாக போட்டுருந்தியா? அங்கே அது எங்க? அது கழட்டி வச்சா துவைக்க கொடுத்துருக்கியா?
அது கழட்டி வச்சிட்டேன். துவைக்க போட போகிறேன்.
அது எவ்வளோ கேட்பாங்க துவைக்கிறதுக்கு ஒரு செட்டுக்கு? ஐம்பது ரூபா.
நான் ஐம்பது ரூபா அறுபது ரூபா.
ஆ, ஏன் நீ இங்கே தண்ணி வருதா? இங்கே தண்ணி வருது இல்லை ரூம்ல?
தண்ணியெல்லாம் வரலைங்க.
இப்போ அடுத்து கோபாலுக்கு ஒன்றே ஒன்று தேவை, ரூம் தான் தேவை.
ஹலோ,
அந்த ரூம் அரே பண்ணி கொடுக்கறதுக்கு நண்பர்கள்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். நம்மளால முடிஞ்சதை செய்யணும்.
சரி, இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கூப்பிட்றேன்.
கோபாலுக்கு ஒரு நல்ல ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவன் வந்து லைஃப் வந்து சிறப்பாக இருக்கும்.
சரி
உனக்கு ஒரு ரூம் ஒன்று அரேஞ்ச் பண்ணி தர சொல்லியிருக்கேன், புரியுதா?
சரிண்ணா, ஓகேண்ணா,
ஒரு ரூம் மட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா இப்படி பார்க்குற கோபால் இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கோபால் எப்படி இருந்தாப்புல, இப்போ நேற்று எப்படி இருந்தாப்புல, இன்னைக்கு ஒரு நல்ல டிஷர்ட்டு ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு செம்மையாக இருக்காப்புல. நம்ம நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து கோபாலுக்கு ஒரு நல்ல ஒரு ரூமை வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்து ஒரு பத்து ரூபா கொடுத்தா போமா, ஒரு பத்தாயிரம் கொடுத்தா ஒரு பத்தாயிரம் கொடுத்து ஒரு ரூம் ஒரு பார்ட்னர் மாதிரி சேர்ந்துட்டீங்கன்னா உனக்கு அதை வச்சு நீ வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். நீ இந்த மாதிரி இருந்தீங்கன்னா போதும்.
பண்ணிக்கிறேன்.
அதனால தயவு செஞ்சு நம்ம நண்பர்கள் அனைவரும் சொல்கிறேன், ஒரு சின்ன ஹெல்ப்பாக கேட்குறேன். நம்ம கவிதை கோபாலை வந்து நல்ல நம்ம நல்ல நிலைமையில பார்க்கணும்னு நானும் ஆசைப்படுறேன், நீங்களும் ஆசைப்படுறீங்க. அதனால வந்து அவருக்கு ஒரு ஒரு அட்வான்ஸ், ஒரு ரூமுக்கு அட்வான்ஸ் கொடுக்குற அளவுக்கு அவருக்கு வந்து கொஞ்சம் மனசை வச்சு ஹெல்ப் பண்ணுங்க. நானும் வந்து தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட கேட்குறேன், ஒரு அட்வான்ஸ் கொடுத்து ஒரு ரூமில் ஜா ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அவன் வேற மாதிரி இருப்பாப்புல. அதுக்கப்புறம் அவன் உண்டு அவன் உண்டு, நீ பாட்டு டக்கு டக்குன்னு வெளியே போயிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் நம்மளோட உதவி எதுவும் நம்மளாப்புல. இப்போ நீனு சொல்லு.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. நான் இப்போ கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன்.
ஆமாம்,
நான் எதையுமே நான் இது வரைக்கும் நான் நிறைய கேட்டிருக்கேன், நீங்களும் நிறைய பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் பண்ணதெல்லாம் இருக்கட்டும், இன்னுமே என்னை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நான் யார்ட்டையும் கேட்க மாட்டேன். இந்த வீடியோ தான் நான் ஹெல்ப்பாக கேட்குற கடைசி வீடியோவாக இருக்கும்.
சூப்பர்யா. ஆ
நன்றி. இப்படி உங்கள் கவிதை கோபால்.
ஓகே ஓகே கோபால், உண்மையிலுமே. ஏன்னா இப்போ நேற்று இன்னைக்கு உனக்கு நேற்றுலாம் யாரும் பார்த்து எதுவும் சொன்னாங்களா? ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு ஆ நிறைய பேர் சொன்னாங்களா?
ஆமாம், நிறைய பிரச்சனை
ஒரு கார்ல ஏற்றி போனாரு அவர் யாரு?
ஒரு அண்ணன்
எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்ன சொன்னாப்ல கடைசியில?
கடைசியில் கடைசியில்
சாப்பாடு எதுவும் சாப்பிட்டீங்களா?
சாப்பாடுலாம் செஞ்சாங்க.
ஆ டீ எதுவும் வாங்கி கொடுத்தாப்லையா? ஆ யார் அவரு?
டீ ஒரு
அவர் கமல் சார், கமல் சாரோட நடிச்சவர் சொல்றாரு. ஆனா இப்போ எடுத்து காமிச்சாரியா?
ஆமாண்ணே சொல்லுவாங்க நிறைய பேர் வீடியோ காமிச்சாரு.
இல்லையே, வீடியோ காமிச்சாரா? ஆ பத்து வீடியோ காமிச்சாரு. கமல் அவர் ஒண்ணு நடிச்சிருக்காங்க.
முன்னாடி நடிச்சிருந்தாலும் அவர் எங்க இருக்காரு, இவர் எங்க இருக்காரு?
இல்ல இப்பதான் நடிச்சிருக்காரு. உத்தம உள்ளன் படத்தை நடிச்சாரா?
அப்படியா?
ஆமா, அவர் வீடியோ காமிச்சாரு, சீரியல் நடிச்சிருக்காரு, நிறைய படத்தை நடிச்சிருக்காரு.
சரி, ஓகே
ஒரு கட்டத்துல அவர் வந்து இதுக்கு மேல நம்மளால போக முடியாது அப்படின்னு விட்டுட்டாரு. விட்டுட்டு தான் வந்து அந்த கார் வாங்கி ஓட்டிட்டு இருக்காரு. அவர் தான் நேற்று உன்னை பார்த்து அந்த கார்ல ஏத்துனது. ஐயா எப்படியா இருக்கு? சரி, மறைஞ்சு மறைஞ்சு முடியாது.
சூப்பரா இருக்கு. நீங்க பேசி நீங்க ஹோல்டு பண்ணிட்டீங்களா? நான் டேக் போயிட்டு இருக்கேன், அந்த கீழே வந்துருக்கேன்.
இல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நீங்க தான் கூப்பிட்டேன்.
நல்லா சூப்பரா இருக்கு.
சாக்ஸ் இதே மாதிரி தான் இன்னும் இருக்கணும். இன்னும் ஒரு டிஷர்ட்டு, ஒரு பேண்ட்டு, ஒரு சட்டை, இது எத்தான் கொடுத்துருக்கேன். வந்து இப்போ என்னால என்ன மாதிரி வந்து உங்க நண்பர்களை வந்து கவிதை கோபாலுக்கு உன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உனக்கு ஹெல்ப் பண்ணா எனக்கு அது போதும். கூல் மாமா நம்பரை யாரும் யூஸ் பண்ண வேண்டாம். கவிதை கோபால் நம்பரை நான் உள்ள போட்டிருக்கேன். கவிதை கோபாலுக்கு ஃபோன் பண்ணி அவனுக்கு இது மாதிரி என்ன மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சந்தோஷம் போதும். அப்படியா? அவருக்கு ஒரு ரூம் ஒரு ஒரு பத்து ரூபா செலவு பண்ணி ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணோம்னா அதை வச்சு நீ அட்வான்ஸை கொடுத்து எங்கேயாவது ரூம்ல ஜாயின் பண்ணிக்க, அதுக்கப்புறம் நீ பாத்துக்க. அவ்வளவுதான் நம்ம செய்ய முடியும்.
ஓகேண்ணா, ஓகே, நன்றி.
புரியுதா? அதை வந்து கண்டிப்பா தயவு செஞ்சு எல்லாரும் பண்ணுங்க. இதே மாதிரி கவிதை கோபால எல்லாரும் பார்க்கணும்னு சந்தோஷம் எனக்கு. சின்ன ஹெல்ப் பண்ணோம்னா அவன் அப்படி அப்படியே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி போயிடுவாப்புல. ரொம்ப நன்றி. எனக்கு டப்பிங் நேரமாச்சு. ஓகே பாய், thank you. வரவா? ஓகே.